Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா
கூடாரவல்லி ஸ்பெஷல் நைவேத்தியம் அக்காரவடிசல் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி 2-3 தடவை செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போவும் ஹெல்த்தியான மில்லட் அக்காரவடிசல். போன வருஷமும் அக்காரவடிசல் மில்லட்டை வச்சு தான் செஞ்சு காமிச்சேன். இந்த வருஷம் திணை அக்காரவடிசல் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன டம்ளர் திணை எடுத்துகிட்டு இருக்கேன். இதை வாணலியில் நல்ல சவக்க வறுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட்டாக தான் வறுக்கணும்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்ல சவக்க வறுத்தாச்சு பாருங்க. 2 டேபிள் ஸ்பூன் பயத்தம் பருப்பை கொஞ்சம் இளம் பருப்பாக வறுத்துக்கலாம். வறுப்பட்டாச்சு, கொஞ்சம் கலர் மாறி இருக்குது, நல்ல மணம் வருது. இப்போ இதில் சேர்த்து பயத்தம் பருப்பையும் சேர்த்து 2 தடவை களைஞ்சி எடுத்துனோம். இப்போது 1/2 லிட்டர் பாலை குக்கரில் டைரெக்டாக தான் பண்ண போகிறேன். அதில் விட்டுருக்கேன்.
களைஞ்ச திணையும் பயத்தம்பருப்பையும்
இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு மீடியம் ஃப்ளேமில் 5-6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது 1/2 லிட்டர் பாலை கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா கொதித்து வத்தின்னு இருக்குது. இதில் இந்த வெந்த திணையையும் பயத்தம்பருப்பு கலவை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா கொதிக்க விடலாம். இன்னும் கூட இது பாலில் வேகட்டும். ஒரேடியாக பாலை விட்டு கொதிக்க விட்டுருந்தோன்னாக்கா குக்கரில் பொங்கி பொங்கி வருது. அதனால் பாதி பாலை முதல்ல விட்டுருக்கேன். இப்போ நல்லா இது மிக்ஸ் ஆகி கொதிக்கட்டும்.
பாலோடு சேர்ந்து நல்லா குழஞ்சி வந்தாச்சு.
1க்கு 3 பங்கு வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துடலாம்.
1க்கு 3 தான் கணக்கு வெல்லம்.
இப்போ நல்லா கலந்து கொஞ்சம் கூடி வரட்டிக்கலாம்.
நம்ம சேனலில் ஏற்கனவே வரகுல பச்சரிசிலையும் அக்கார வடிசல் பண்ணி காமிச்சிருக்கேன்.
வெள்ளை பச்சை வாசனை போகணும், அதனால் கொஞ்சம் நல்லாவே கொதிக்கட்டும். நல்லா அக்கார வடிசல் பாருங்க, ஜோராக வத்தி வத்தி வறண்டெடுத்து பச்சை வாசனை எல்லாம் போயாச்சு. இன்னும் ஆற ஆற இது ரொம்பவே இருக்கும். இப்போ இதில் ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக இந்த மாதிரி குங்குமப்பூ பச்சை கற்பூரம் இது இந்த மாதிரி ஜஸ்ட்டு விரலுக்கு இடையில வச்சு பொடிச்சிட்டு தூவிக்கலாம். மணமாக இருக்கும். அக்கார வடிசலுக்கு பச்சை கற்பூரம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது வரைக்கும் இதில் நெய் விடலை. இப்போது ஒரு கப்பு நெய் விட்டுக்கிறேன்.
அரிசி எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு நெய் விடணும்.
மேலாக விடும்போது நிறைய விட்ட மாதிரி இருக்கும். முதலையே போட்டு கிண்டும் போது அவ்வளோ நெய்யுமே உறிஞ்சிண்டுடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நெய் மேலாகவே இருக்கும் பாருங்க, தெரியறதா? நல்லா சூப்பராக ரெடியாக எடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது முந்திரி பருப்பு வறுத்து போடணும். இப்போது நல்லா நிறைய நெய் விட்ட மாதிரி மேலாக நிற்கிறது பாருங்க.
கூடாரவல்லி அக்கார வடிசல்னாலே முழங்கை வரைக்கும் வழியணும் நெய்யும்பா. அந்த மாதிரி நெய் மேலாக மொதக்கணும். லாஸ்ட்டாக அந்த மாதிரி நெய் விடும்போது நல்ல மேலாக மொதக்க மொதக்க இருக்குது. குங்குமப்பூ, ஏலக்காய், பச்சை கற்பூரம் மணத்தோட ரொம்ப ஜோராக இருக்குது.
டேபிள் ஸ்பூன் நெய் சூடு பண்ணி முந்திரி பருப்பு சேர்த்து, முந்திரி கொஞ்சம் வறுபட்டதும் இதில் கொஞ்சம் திராட்சை சேர்த்து இதை வறுத்து இந்த அக்கார வடிசலை சேர்த்துடலாம். நம்ம சூப்பரான திணை அக்கார வடிசல் ரெடி.
நம்ம சேனலில் அரிசிலையும் பண்ணி காமிச்சிருக்கேன், மில்லட்லேயும் பண்ணி காமிச்சிருக்கேன். அதோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த ஹெல்த்தியான மில்லட் அக்கார வடிசல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்லாம் போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.